7 போலீஸ் நின்னுட்டு குடிக்கிறவன் எல்லாரையும் வீடியோ எடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தட்டையும் 3000 ரூபா, 10,000 ரூபா, 5000. ஒயின் ஷாப் வாசல்ல எதுக்கு நீ வீடியோ எடுக்கிற? ஒயின் ஷாப் வாசல்ல வந்து நீ எதுக்கு ஃபைன் போடுற? ஒயின் ஷாப்ல ஒயின் ஃபைன் ஒவ்வொருத்தனுக்கும் 10,000 ரூபா, 20,000 ரூபா. மாசம் 1000 ரூபாய் இலவசம் கொடுத்து மக்களை ஏமாத்துற.
சென்னை ஆதம்பாக்கம் திருவள்ளூர் ரோட்டில் டாஸ்மாக் மதுக்கடை அருகில் பார் செயல்படுகிறது. இங்கு ஆண்டு முழுவதும் 24 மணி நேரமும் சரக்கு கிடைக்கும். இதற்காக குவார்டர் மது பாட்டிலுடன் 50 முதல் 70 ரூபாய் வரை எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டும். அங்கு நியாயம் பேசினால் சரக்கு கிடைக்காது. மாறாக தலையில் பீர் பாட்டிலால் அடிதான் விழும். தாக்குதலுக்கு பயந்து குடிமகன்கள் கேட்கும் விலையை கொடுத்து சரக்கு வாங்கி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அது நல்ல சரக்கா, டுபாக்கூர் சரக்கா என தெரியாமல் குடிமகன்கள் அதிகாலை முதலே கொள்ளை விலை கொடுத்து மது வாங்கி குடித்து மட்டையாகி ரோடுகளில் மல்லாக்கப்படுப்பது வழக்கம். கண்டு கொள்ளாமல் இருக்க போலீசாருக்கு நாள், வாரம், மாதம் என பலவிதமாக மாமூல் சென்று விடுகிறது. இதனால் போலீசார் கண்டுகொள்வதில்லை. மது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவோரை மடக்கி பிடிக்கும் போலீசார் ட்ரங்கன் டிரைவ் என கூறி 10,000 ரூபாய் ஸ்பாட் ஃபைன் விதிக்கின்றனர். அவர்களது வாகனங்களும் பறிமுதல் செய்யப்படுகிறது. அதிகப்படியான ஃபைன் வசூலிப்பதோடு வாகனத்தையும் பறிமுதல் செய்வதால் போலீசாருக்கும் குடிமகன்களுக்கும் இடையே கடும் தகராறு ஏற்படுவது சகஜமாகிவிட்டது. இந்நிலையில் நேற்று இரவு ஆதம்பாக்கம் திருவள்ளூர் ரோட்டில் உள்ள டாஸ்மாக் கடை அருகே போலீசார் நின்று கொண்டு பாரில் இருந்து வெளியே வருவோருக்கு ட்ரங்க் அண்ட் டிரைவ் என தலா 10,000 ரூபாய் ஃபைன் போட்டனர். இதை கண்டித்து குடிமகன்கள் நடு ரோட்டில் போலீசாருடன் தகராறில் ஈடுபட்டனர். உரிமை தொகை 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துவிட்டு மது போதை என கூறி ஆண்களிடம் 10,000 ரூபாய் வசூலிப்பதா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இது திராவிட மாடல் மோசடி ஆட்சி என குமுறினர். குடிமகன்களுக்கு ஆதரவாக சாலையில் செல்வோரும் போலீசாருக்கு எதிராக கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். குடிமகன்கள் மற்றும் பொதுமக்களின் சரமாரியான கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் போலீசார் காரில் ஏறி எஸ்கேப் ஆகினர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஐயா இங்க பாருங்க, இந்த இருக்கு வீடு. அந்த வீடு, அந்த லைட் எரியிற வீடு தான் அவர் வீடு. இவர் ஒயின் ஷாப்ல இங்க வந்து சரக்கு அடிச்சிருக்காரு. சரக்கு அடிச்சிட்டு 10,000 ரூபாய் ஃபைன் கட்டியிருக்காரு. இது எந்த கொடுமை? இந்த கொடுமை அநியாயம் எங்கேயாவது நடக்குமா?
எதுக்காக பிடிச்சாங்க உங்களை?
குடிச்சிருக்காரு. 2 கிலோமீட்டர் வீடுங்க. ஒயின் ஷாப் பக்கத்துல நின்னுகிட்டு இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க வாங்க, இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வேனை எடுத்துக்கிறாங்க, கார் எடுத்துட்டு வந்துட்டு காவல்துறை லோக்கல்லே வந்து பணம் வசூல் பண்றாங்க. லோக்கல்லே வந்து வசூல் பண்றாங்க. முன்னாடி மெயின் ரோட்ல தான் வசூல் பண்ணுவாங்க, இப்ப லோக்கல்லே வசூல் பண்றாங்க. அப்ப குடிக்கிறவன் என்ன பண்ண, ஒயின் ஷாப் வாசல்ல நீ எதுக்கு ஃபைன் கட்டுற? ஒயின் ஷாப் இப்ப நாங்க கேட்கிறோம்னா அவங்க கிளம்பி போறாங்க பாருங்க. நான் கேட்டோனே அவங்க கிளம்பி போறாங்க. நின்னு பதில் சொல்லணும்ல, பதில் சொல்ல மாட்டாங்க மக்கள். 7 பேரு, 7 போலீஸ் நின்னுட்டு குடிக்கிறவன் எல்லாரையும் வீடியோ எடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தட்டையும் 3000 ரூபா, 10,000 ரூபா, 5000. ஒயின் ஷாப் வாசல்ல எதுக்கு நீ வீடியோ எடுக்கிற? ஒயின் ஷாப் வாசல்ல வந்து நீ எதுக்கு ஃபைன் போடுற? ஒயின் ஷாப்ல ஒயின் ஃபைன் ஒவ்வொருத்தனுக்கும் 10,000 ரூபா, 20,000 ரூபா.
200 ரூபா குடிச்சிட்டு, 200 ரூபாய்க்கு குடிச்சிட்டு அவன் 10,000 ரூபாய் எதுக்கு கட்டணும்? 200 ரூபாய்க்கு குடிச்சிட்டு 10,000 ரூபாய்க்கு எதுக்கு கட்டணும்? எதுக்கு 10,000 கட்டட்டும்? ஆ? அப்ப இது எவ்வளவு பெரிய வழிப்பறி! இந்த அரசாங்கம் எவ்வளவு பெரிய வழிப்பறி பண்ணுது. மக்களை மூளைக்கு மூளை ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி, மூளைக்கு மூளை ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி ஃபைன் கட்ட வைக்குது. இது எவ்வளவு பெரிய கொடுமை இது! ஆ? நீ ஒயின் ஷாப்பை மூட மாட்ற. எவ்வளவு மக்கள் ஒயின் ஷாப்பை மூட மாட்ற. ஒயின் ஷாப் ஒதுக்கி வீதி ஒயின் ஷாப் இருக்கு. அப்ப நீ வசூல் மட்டும் எப்படி பண்ற? 200 ரூபா சரக்கு அடிக்கிறான், 10,000 ரூபா. யூனிஃபார்ம்ல இருந்து இப்ப கலர் ட்ரெஸ்க்கு மாறிட்டாரு. 200 ரூபா, 200 ரூபா கோட்டு குடிச்சு 10,000 ரூபா ஃபைன் கட்டுறான். எது வழிப்பறி இது? இது மக்கள் வழிப்பறி. அது எதுக்கு இவ்வளவு காசு? லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க? லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க? லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிற? வண்டி நிறுத்து. லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிற? லோக்கல்ல எதுக்கு சரக்கு? காவல்துறைக்கு என்ன வேலை? ஏன் கொள்ளை அடிக்கிற? ஏன் மக்கள் காசை புடுங்குற? மக்களை ஏன் மாசம் 1000 ரூபாய் இலவசம் கொடுத்து மக்களை ஏமாத்துற?